தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து என்னோட மனசில் தாக்கத்தை ஏற்படுத்தின தமிழ் சிறு கதைகளை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கதைக்குள்ளே போகலாம். குமரன் அப்படிங்கிற பதினெட்டு வயது பூர்த்தியான ஒரு இளைஞன் தன்னோட வீட்டில் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர்றாரு. ரொம்ப நல்ல பையன். அவங்க ஊரில் இருக்கிற சில உருப்படாத பசங்க மாதிரிலாம் இல்லை குமரன். அவங்க கிட்ட இருந்து ரொம்பவே வேறுபட்ட ஒரு பையனாக இருக்கிறான். அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் அவனா நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டேயும் சமத்தாக இருக்கிற பையன் தான் இந்த குமரன். அப்படி இருந்த குமரன் இன்னைக்கு காலையில் என்னென்னா அவங்க அம்மா கிட்டே எரிஞ்சு எரிஞ்சு விழுறான். எது சொன்னாலும் காதுலயே போட்டுக்காம சமைச்சாச்சுடா டிஃபன் சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல சொல்ல கேட்காம வீட்டில் இருந்து ரொம்ப வேக வேகமாக வெளியே வந்துட்டு அங்கே இருக்கிற நூலகத்துக்கு போய் உட்காந்துட்டு ஏதோ ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து வச்சுட்டு மனம் உடைஞ்சு அழுதுகிட்டு இருக்கான். ஏதோ ஒரு ஞாபகம் அவனுக்கு. அழுதுகிட்டே அவனுக்கு அவனே பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம அம்மா போயிட்டு நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே, வேற யாராவது இப்படி சொல்லியிருந்தா கூட நான் இவ்வளோ கவலைப்பட்டிருக்க மாட்டேனே, என் அம்மாவுக்கு இவ்வளோதான் என் மேலே நம்பிக்கையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப விரக்தியாக பேசிக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலி நேற்று நைட்டு அவன் நடந்த விஷயங்களை யோசிச்சு பார்க்குறான். தூங்கிட்டு இருந்த குமரன் திடீர்னு நடு இரவுல அவனுக்கு ரொம்ப தாகம் எடுக்குதுன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கலான்னு வந்தப்போ அவங்க அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்கிறது எதர்ச்சியாக அவன் காதில் விழ, வேற எதை பற்றியாவது பேசியிருந்தா நான் நிற்காம போயிருந்திருப்பேன், ஆனால் என்னோட பேர் கேட்கவும் நான் நின்று கேட்டேன். ஆமாம், அவங்க என்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க அவங்க அப்பா கிட்ட, நம்ம வீட்டில் இருக்கிற நந்தினியை அடுத்த வாரமே அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோம். அவளுக்கு ஏழு வயசாக இருக்கும் போது இங்கே வந்தா, இப்போ அவளுக்கு பதிமூணு வயசாயிடுச்சு, நல்லா வளர்ந்துட்டா வேற. இது வரைக்கும் எப்படியோ, ஆனால் இதுக்கப்புறம் நம்ம குமரனோட நந்தினி பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு அவ்வளவோ சரியா படலை. ஏ என்னம்மா இப்படி சொல்கிற, நம்ம குமரன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? அவங்க இன்னமும் சின்ன பசங்க தான், அவங்களுக்குள்ள இந்த மாதிரி எண்ணெல்லாம் இருக்காது அப்படிங்கிறாரு அவங்க அப்பா. குமரன் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இல்லை, ஆனால் அவனோட வயசு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. நந்தினி தாய் இல்லாத பொண்ணு, சரி நமக்கு ஒரே பையன் தானேன்னு சொல்லிட்டு அவளையும் சேர்த்து நம்ம வளர்த்தோம். ஆனால் நாளை பின்ன நம்ம பையனால் இந்த பொண்ணுக்குள்ளே ஏதாவது தப்பான எண்ணம் வந்துருச்சுன்னா நந்தினியோட சொந்தக்காரங்களாம் என்ன நினைப்பாங்க? அதனால தான் சொல்கிறேன், அவள் இங்கேருந்து படித்ததெல்லாம் போதும், அவள் ஊருக்கே போகட்டும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே வளர்ந்துருந்தாலும் ஒரே வயிற்றுல பிறக்கல இல்லைங்க. இந்த விஷயத்த கேட்டதுலேருந்து குமரனோட மனசே சரியில்லை. இதனால தான் குமரனுக்கு அவங்க அம்மா மேலே அவ்வளோ வெறுப்பும் கோபமும் வந்துருச்சு. திரும்ப அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் அவங்க அம்மா கிட்ட இதே மாதிரி வெறுப்போடு தான் பேசிக்கிட்டு இருக்கான். என்னடா குமரா ஆச்சு, காலையிலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்க, உன்னோட நண்பர்கள்கிட்ட எதுவும் சண்டை போட்டுக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பிரச்சனையெல்லாம் உங்களால் தான். நீங்கள் ஏன் நைட்டு அப்பா கிட்ட என்னை பற்றி அந்த மாதிரி பேசுனீங்கன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான் குமரன். ஏம்மா நானும் நந்தினியும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்தவங்க, அவன் என் தங்கச்சி மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ என்னம்மா இப்படி சொல்லிட்ட? அப்பா கிட்ட நான் அவ்வளோ பேசுனது கூட இல்லை, அவரே என்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கும் போது என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சு நீ ஏம்மா இப்படி சொல்லிட்ட, அந்த வருத்தம் தாம்மா எனக்கு அப்படின்னு சொல்லி குமரன் ரொம்ப கவலைப்படுறான். குமரா என்னை மன்னிச்சிடுப்பா, நான் ஏதோ என் அறிவு கெட்டினதை நான் சொல்லிட்டேன், எல்லாம் என்னோட தப்பு தான்ப்பா. நீ தெளிவாக இருக்கும்போது நான் உன்னை பற்றி இப்படி நினச்சிருக்க கூடாது தான். நான் நந்தினியை எங்கேயும் அனுப்பி வைக்கல, நம்ம கூடவே வச்சுக்கலாம் சரியா?
எப்படியோ தன்னோட மனசுலேருந்து எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் குமரன் பழையபடி நார்மலானான். இதோட கதை முடிஞ்சிருச்சுன்னு தான் நானும் நினச்சேன். இதுக்கப்புறம் தான் கதையில ட்விஸ்டே இருக்குது. அடுத்த நாள் ஈவினிங் குமரனோட அம்மாவும் அப்பாவும் கோயிலுக்கு போயிடுறாங்க. குமரனுக்கு புல்லாங்குழல் வாசிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு அவனோட பள்ளியில் நடந்த விழாவில் அவன் புல்லாங்குழல் வாசிச்சதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்த குமரன் வீட்டில் பார்த்தா யாருமே இல்லை. விளையாண்டுக்கிட்டு இருந்த நந்தினி குமரனை பார்த்த உடனே ஓடி வரா. குமரன்னா, நீங்கள் இன்னைக்கு புல்லாங்குழல் வாசிச்சிங்களாமே, எல்லாரும் நல்லா இருந்ததுன்னு சொல்லி உங்களை பாராட்டினதா கேள்விப்பட்டேன். ஆனால் நான் தான் நீங்கள் வாசிக்கிறத பார்க்கவே இல்லை. என்னோட நண்பர்களோட சேர்ந்து நான் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கு என்ன நந்தினி, இப்போ நான் உங்ககிட்ட வாசித்து காட்டினா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறையிலிருந்த புல்லாங்குழலை எடுத்துட்டு வந்து சம்மணங்கால் போட்டு உட்காந்து அந்த புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பிக்கிறான் குமரன். அண்ணா, நீங்கள் புல்லாங்குழல் ரொம்ப நல்லா வாசிக்கிறீங்க, எனக்கும் வாசிக்க கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குண்ணா. அதுக்கு என்னம்மா, நானே கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல்லாங்குழலை நந்தினி கையில் கொடுத்து வாசிக்க வைக்கிறான். நந்தினி அந்த புல்லாங்குழலை தப்பாக வச்சிருக்க அதை திருத்துறதுக்காக பக்கத்தில் போகிறான். அப்போ எதிர்ச்சியாக நந்தினியோட கைகள் அவன் மேலே உரச நந்தினியோட மூச்சு காற்று இவன் மேலே பட அவன் உடம்பே சிலிர்த்துருது. ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு. இந்த உணர்வு தப்புன்னு அவன் புத்திக்கு புரிஞ்சது அவன் மனசுக்கு புரியல. ஒரு நிமிஷத்துல அவனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. புரிஞ்ச அடுத்த கணமே நந்தினியை விட்டு விலகி ஒரு அறைக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறான். ஸோ இந்த விஷயத்த நினைச்சுதான் அவங்க அம்மா கவலைப்பட்டிருப்பாங்க போல. ஒரு யதார்த்தமான விஷயத்த ஒரு அழகான கதையாக கொடுத்துட்டாங்கல்ல. இதுலேருந்து என்ன தெரியுது? அம்மா எப்போவுமே சரிதான். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கதை உங்களுக்கு நிறைய கேட்கணுன்னு விருப்பமாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.